இந்த சம்பவம் உண்மையில் வரலாற்றிலே மிக பெரும் திருப்பு முனையாக மாறுகின்றது. அந்த சம்பவம் தான் இஸ்ரா வல் மிஅராஜ் என்று அழைக்கின்ற அந்த சம்பவம்.
سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير.
உண்மையில் இஸ்ரா என்ற அந்த வசனம் இரவு பயணத்தை குறிக்கின்ற அதே நேரம் மேராஜ் என்ற அந்த அம்சம் விண்வெளி பயணத்தை குறிக்கின்றது. இந்த வகையில் எங்கள் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இஸ்ரா வல் மேராஜ் என்ற இஸ்ரா மேராஜ் பயணத்தை பற்றி பேசுகின்ற போது பெரும்பாலும் நாங்கள் அனைவரும் கேட்கின்ற ஒரே செய்தி அந்த தொழுகை என்ற அந்த விடயத்தை மாத்திரம்தான். உண்மையில் அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு இபாதத்தாகிய அந்த தொழுகையை கடமையாக்குவதற்காக எங்கள் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விண்ணுலகுக்கு அழைத்து அதனை பரிசாக கொடுத்தான். அது ஒரு மிக பெரிய ஒரு சம்பவம். என்றாலும் நாங்கள் இந்த இடத்திலே அந்த தொழுகை என்ற பகுதியை அடிக்கடி நாங்கள் கேட்கின்றோம். பேசப்பட வேண்டிய விடயம் என்றாலும் தெரிந்த விடயம் என்பதனால் மேராஜ் இஸ்ராவல் மேராஜ் பயணத்தில் இருக்கின்ற இன்னும் சில விடயங்களை நாங்கள் பார்ப்பது முக்கியமாக இருக்கும். அந்த வகையில் எங்கள் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக அன்புக்குரிய முதலாவது மனைவி கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய மரணம் அவர்களை மிகவும் பாதித்திருந்தது. அதே ஆண்டில் அபூ தாலிப் அவர்களுடைய மரணமும் எங்கள் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக கடுமையாக பாதித்திருந்தது. இந்த சம்பவங்களை வைத்துத்தான் அந்த வருடத்துக்கு ஆமுல் ஹுஸ்ன் என்று பெயர் வைத்தார்கள் சஹாபாக்கள். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், ஒரு ஆண் எத்தனை நாட்கள் துக்க தினம் கொண்டாட முடியும்? ஒரு பெண் மரணித்தால், ஒரு மனைவி மரணித்தால் கூட ஒரு ஆணை பொறுத்தவரையில் 3 நாட்கள் தான் துக்க தினமாக இருக்கும். பெண்களுடைய துக்க தினத்தை 4 மாதம் 10 நாட்களாக ஆக்கியிருக்கின்றது. அதே போன்று கர்ப்பிணி பெண்ணாக இருந்தால் குழந்தை கிடைத்தவுடன் அந்த இத்தா காலம் முடிவடைகின்றதை நாங்கள் அறிவோம். அது எத்தனை நாளாக இருந்தாலும் சரி. இப்படி துக்க தினங்கள் வேறுபடுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி மரணித்த போது அவர்களுக்கு எவ்வளவு காலம் கவலை இருந்தது? ஏன் சஹாபாக்கள் ஒரு வருடத்துக்கு ஆமுல் ஹுசுன் என்று பெயர் வைத்தார்கள்? ஒரு வருடம் துக்க தினமாக காணப்பட்டதா? துக்க வருடமாக காணப்பட்டதா? எனவேதான் இந்த இடம்தான் எங்களை சிந்திக்க வைக்கின்ற இடம். இந்த சந்தர்ப்பத்தில் சில அறிஞர்கள் இப்படி ஒரு அம்சத்தை விளக்குவார்கள். சஹாபாக்களால் எங்கள் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சமாளிக்க முடியாத அளவுக்கு, அப்படி என்றால் ஆறுதல் கூற முடியாத அளவுக்கு மிக பெரும் கவலையான ஒரு சம்பவமாக இருந்தது. காரணம் என்னவென்றால், அந்த முதலாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெண்மணி, முதலாவது மனைவி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் ஆறுதலாக இருந்தவர்கள், எப்போதும் துணையாக இருந்தவர்கள், எப்போதும் உதவி செய்தவர்கள், தங்களுடைய பணத்தை செல்வத்தை அள்ளி வழங்கியவர்கள், பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தாவா பணியிலே ஈடுபட்டவர்கள், ஹிரா குகைக்கு கூட சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தங்கி இருந்த சம்பவங்களை கூட நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தாலா கூட சலாம் சொல்லி அனுப்பிய மனைவி அந்த ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான். அது மட்டுமல்ல, ஹைரு நிசாயில் ஆலமீன் அர்பா, உலகத்திலேயே உள்ள சிறந்த பெண்கள் 4 பேரில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களில் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மாத்திரம்தான் இருக்கின்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொன்னார்கள், அல்லாஹு தாலா உங்களுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு சலாம் சொன்னதாக சொல்லுங்கள் என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ், சிந்தித்து பாருங்கள். அந்த அளவு தூரம் அல்லாஹு தாலா சலாம் சொல்லி அனுப்புகின்ற அளவுக்கு மிக சிறந்த மனைவியாக இருந்தார்கள். இந்த மனைவியின் பிரிவுதான் அவர்களுக்கு மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. அதே போன்று அவர்களுக்கு துணையாக இருந்த அபூ தாலிப் அவர்களுடைய பிரிவும் இதோடு சேர்ந்ததனால் மிக பெரும் கவலை அடைந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட பயணம் என்பதனை பல இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த அம்சங்களை வைத்து விளக்குவார்கள். இப்படி முழு மரணம் வரைக்கும் தாவாவுக்கு மிகவும் ஒத்துழைத்த ஒரு பெண்மணி, அந்த மனைவியின் மரணம் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தாங்க முடியவில்லை. சஹாபாக்களால் கூட ஆறுதல் கூறி பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பழைய நிலைக்கு கொண்டு வர முடியவில்லை. எனவே தான் அவர்கள் பேர் வைத்தார்கள் ஆமுல் ஹசுன் என்று, துக்க ஆண்டு என்று பேர் வைக்கின்ற அளவுக்கு மிக பெரும் கவலையாக இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும், தாவா தொடர வேண்டும், இஸ்லாமிய பணியை அவர்கள் இன்னும் வேகமாக கொண்டு செல்ல வேண்டும் என்றால் இந்த நிலையிலிருந்து அவர்களை மாற்ற வேண்டும். ரீஃப்ரெஷ் பண்ணுவது என்று சொல்லுவார்கள். அதாவது புத்துணர்வை கொடுத்து புத்துணர்ச்சியை கொடுத்து திரும்பவும் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கூறுவோம். இந்த சந்தர்ப்பத்தில் தான் எப்படி உலகத்தில் வைத்து இதனை செய்ய முடியவில்லை.
எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவதற்காகத்தான் அல்லாஹு தாலா அந்த பயணத்தை ஏற்பாடு செய்தான். எப்படி என்றால், அவர்கள் அந்த போன பயணத்திலே கண்ட காட்சிகள், அல்லாஹு தாலாவின் அத்தாட்சிகள், அல்லாஹு தாலாவின் சக்திகள், வல்லமைகள், மிக பெரும் அல்லாஹு தாலாவின் அதிகாரத்தை பார்த்தபோது அவர்களுக்கு மிக பெரும் தெம்பு ஏற்பட்டது, மிக தைரியம் ஏற்பட்டது. இந்த செய்தி எப்படி என்றால், உங்கள் மனைவி மரணிக்கலாம், உங்கள் சாச்சா மரணிக்கலாம், அல்லது உங்கள் பெரியப்பா மரணிக்கலாம், உங்களுடைய உறவினர்கள் எல்லாரும் மரணித்தாலும் நான் இருக்கின்றேன், என்னுடைய சக்தியை வந்து பாருங்கள், என்னுடைய ஆற்றலை பாருங்கள், உங்களுக்கு நான் எப்போதும் துணையாக இருப்பேன் என்ற அந்த அம்சத்தை, அந்த செய்தியை கூறுவதற்காகத்தான் இந்த பயணத்தை ஏற்பாடு செய்தான். இந்த பயணத்தை முடித்துவிட்டு வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் பின்னர் தாவா பணியிலே மிகவும் மும்முரமாக, மிகவும் அழகாக, மிக கடுமையாக ஈடுபட்ட அந்த சம்பவங்களை கூட பிற்பட்ட காலங்களிலே நாங்கள் பார்க்கின்றோம். எனவேதான் இது ஒரு மிகப்பெரிய ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு இடமாக, அவர்களுக்கு ஒரு புதிய தெம்பை கொடுக்கின்ற ஒரு அம்சமாக அல்லாஹ் தாலா மாற்றி அப்படியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தித்தான் திரும்ப பூமிக்கு அனுப்பி வைத்தான்.